இடியப்பத்தை அரிசி மாவில் சிவப்பாக செய்தால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல சாஃப்டான இடியப்பம் ரெண்டு நாள் ஆனாலும் அதே சாஃப்ட்னஸோட அப்படியே இருக்கும். முழுசாக வீடியோ பாருங்கள், நிறைய டிப்ஸ் இருக்குது. Hey guys, welcome back to F C C French Fry. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். முதல்ல அவிச்சம்மா, இந்த அவிச்சம்மா எப்படி செய்கிறேன்னு சொல்லி சேனலில் வீடியோ போட்டிருக்கிறேன். அவிச்சம்மா ஒரு கப் எடுக்கிறேன் கோதுமைமா, அதுன்ற அரைவாசிக்கு சிவப்பு பச்சை அரிசி வறுத்தது, வறுத்து அரைச்ச மா, அதோட வீட்டிலேயே செய்த உப்பு, கருவேப்பிலை உப்பு, கீரை உப்புகளும் சேர்த்துக்கொள்ளலாம். நல்லா இருக்கும், ஆரோக்கியமானது. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்ல கொதி தண்ணி சேர்க்க வேணும். இந்த கொதி தண்ணி சேர்த்து இடியப்பம் செய்கிறதுல ரெண்டு பெனிஃபிட் இருக்குது. ஒன்று, நல்ல சாஃப்டாக இருக்கும், குழந்தை பிள்ளைகளுக்கு சாப்பிட ஈஸி, பெரியாக்களுக்கு வ வயசானவைக்கு சாப்பிட ஈஸி, புளியறதும் ஈஸி. பட் செஞ்ச உடனே உடனே புளிஞ்சிடணும், வச்சு புளியே இல்லாது. கொஞ்சம் ஆறின தண்ணி, அதாவது கை பொறுக்கு சூ பொறுக்கிற சூட்டில் தண்ணி வச்சு குழச்சி எடுத்தீங்கன்னு சொன்னால் அது இப்போ புளியாடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து புளிய போகிறீங்கன்னு சொன்னால் அப்படியும் புளிஞ்சு கொள்ளலாம். நான் கொஞ்சம் எண்ணெய் சேர்ப்பேன். நல்லா குழச்செடுத்த பிறகு ஒரு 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 மேசக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்ப்பேன், வாசமாக இருக்கும். சேர்த்துட்டு இந்த உரல்லையும் நீங்கள் எண்ணெய் சேர்த்திங்க, எண்ணெய் தடவினீங்கன்னு சொன்னால் கழுவுறத்துக்கு சுகமாக இருக்கும், நிறைய அப்பி பிடிக்காது. பதம் வந்து கையில் ஒட்டாத பதத்துக்கு மா குழச்செடுக்கணும், சாஃப்டாக இருக்கணும், குழு குழண்டு குழைக்கக்கூடாது. அந்த இப்படி பண்ணைக்குள்ள கையில் ஒட்டையில் பாருங்க, அப்படி இருக்க வேணும். இடியப்ப தட்டில் ஓலை தட்டு தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதில் உள்ளுக்கு பிழிஞ்சா ரைஸ் குக்கரில் வைக்கலாம், இதுக்கே வெளிப்புறமாக புழிஞ்சா புட்டு பானையில் வைக்கலாம். எப்படியும் ஒரு எட்டு தொடக்கம் பத்து நிமிஷம், ஏழு டு எட்டுக்குள்ளே பாருங்க. நீங்கள் வைக்கிற ஃப்ளேமை பொறுத்து அது மாறும். பத்து நிமிஷத்துக்குள்ளே அவிச்செடுத்தா காணும், நல்ல ஃப்ளஃபியாக இருக்கும். அரிசிமா நாங்கள் சேர்த்தபடியாக, அதுவும் அவிச்சமாக கோதம்பமாக சேர்த்தபடியாக நல்ல ஃப்ளஃபியாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஆக சாஃப்டானது, கொதிக்க கொதிக்க தண்ணியில் நாங்கள் புளிஞ்சபடியாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்ல சாஃப்டாக இருக்கும். குழந்தை பிள்ளைகளெல்லாம் சும்மா கேக் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடலாம், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இதை உங்களோட வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அவுட்புட் என்னென்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம்.